ஹூத் ஹூத் புயல் தாக்கியதில் ஆந்திர மாநிலத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று விசாகப்பட்டினம் செல்கிறார். வங்கக்கடலில் உருவான ஹூத் ஹூத் புயலானது ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஆந்திரத்தின் விசாகப்பட்டினம், ஒடிசாவின் கோபால்பூர் இடையே கரையை கடந்தது. இந்த புயலால் ஆந்திரம், ஒடிசா மாநிலங்களின் கடலோர பகுதிகளில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டன. நிலச்சரிவில் வீடுகளின் கூரை இடிந்து விழுந்தது, மரங்கள் முறிந்து விழுந்தது. இதுபோன்ற சம்பவங்களில் சிக்கி 26 பேர் உயிரிழந்துள்ளனர். பல இடங்களில் மோசமான சேதம் காணப்படுவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புயல் பாதித்த விசாகப்பட்டினத்தின் நிலை குறித்து பிரதமர் மோடி இன்று நேரில் பார்வையிடவுள்ளார். மேலும் ஆந்திராவின் நிலை குறித்து அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவிடம் அவ்வப்போது கேட்டறிந்து கொள்வதாகவும் அவர் ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். புயல், நிலச்சரிவு மற்றும் கனமழையால் ஆந்திராவின் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே ஆந்திராவுக்கு 5 கோடி நிதியுதவி அளிக்க அமைச்சர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். புயலால் பாதிக்கப்பட்ட மின் கட்டமைப்புகளை சீரமைக்கும் பொருட்டு 100 மின் மாற்றிகள், 5000 மின் கம்பங்கள், 10,000 இன்சுலேட்டர்கள் மற்றும் இதர மின் உபகரணங்கள் ஆந்திர மாநிலத்திற்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆந்திராவுக்கு தேவையான அனைத்து பொருட்களுடன் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பொறியாளர், சாலை ஆய்வாளர், சாலை பணியாளர் அடங்கிய மீட்புக் குழுவுக்கு ஆந்திராவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.